நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Srikuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த கும்பத்தில் இருக்கும் சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி அஞ்சாம் தேதி வக்ரம் பெறுகிறார். சுமார் நூற்றி நாற்பது நாட்கள், அதாவது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐப்பசி பதினெட்டாம் தேதி வரைக்கும் வக்ரம் பெறுகிறார். இந்த சனி வக்ரம் பெறுவதால் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு ஒரு அலர்ஜி மாதிரி, ஐயோ ஒரு பயம், sani peyarchi நமக்கு பிரச்சனை ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு நிலையில தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் குரு பெயர்ச்சினாலே ஒரு சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறத க பார்க்க முடியுது. சனி பகவான் பொறுத்தவரையிலையும் இப்பொழுது கும்பத்தில் இருக்கார். கும்பத்தில் இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை. ஒரு நேர்கதியில் போயிட்டு இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. எந்த ஒரு கிரகமும் சூரியனை வச்சு, அதாவது இந்த ராகு கேது சூரியன் சந்திரன் தவிர மற்ற கிரகங்கள் வக்ரகதி பெறுகின்றன. அப்படி வக்ரகதி ஒரு கிரகம் பெறும் பொழுது என்ன பலனை தரும்? இப்போது நேர்கதியில் ஒரு கிரகம் போ சஞ்சாரம் செஞ்சு போயிட்டுருக்கு அப்படின்னா அது நல்ல பலனை தரும். சில ராசிகளுக்கு அந்த இடம், அந்த எத்தனாவது இடம் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. சிலதுக்கு நல்லது செய்கிற இடத்துல நல்லது பண்ணக்கூடிய நிலை. இந்த சஞ்சாரம் நேர்கதியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்ல பலனை தரும்னு சொல்லக்கூடிய நிலை. ஆனால் அதுவே ஒரு கிரகம் வக்கரமாயிடுச்சுன்னா நல்ல பலனை தர வேண்டி இருப்பதால் அது வந்து கெடு பலனை தரும் அப்படின்னு சொல்லுவோம். ரிவர்ஸ் இல்லை, ரெட்ராகிரேட் அப்படின்னும் போது ரிவர்ஸில் வரும்போது அந்த கிரகம் கெட்ட பலனை தரும். அதாவது ரா ragu kethu peyarchi, sani peyarchi, gurupeyarchi, எல்லா பயிற்சியும் சொல்கிறீங்க, சரி, இது என்னங்க வக்ர பயிற்சி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது வக்ர காலங்கள். சனி பகவான் ஒன் ஃபார்ட்டி டேஸ் வக்ரம் அடைகிறார். நூற்றி நாற்பது நாளுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஐந்து மாத காலம் ஆகிப்போகுது. ஐ மூணு பதினஞ்சு. இப்போ அந்த அந்த ஐந்து மாதம் அந்த நூற்றி நாற்பது நாட்கள் சுமாருக்கு இந்த கிரகம் சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்குவார் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தான் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த சனி பகவான் வக்ரம் அடையும் தேதி வந்து பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சதய நட்சத்திரம் மூணாம் பாதம் சென்றுருக்கு. ஆனி மாதம் அஞ்சாம் தேதி வக்ரம் அடைகிறார். புதன்கிழமை மாலை மூ சுமார் மூணு ஒன்பது மணி அளவில். இந்த வக்ரம் ஒன் ஃபார்ட்டி டேஸ் வக்ரம் அடைஞ்சு பலனை தரார் அப்படின்னும் போது யாருக்கெல்லாம் இந்த சனி பகவான் கெடுதல் கெடுபலன் தராரோ அவங்களுக்கெல்லாம் நல்ல பலன் தருவார் அப்படிங்கிற ஒரு நிலை. யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் மூணு ஆறு பதினொன்று கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு சஞ்சாரம் செய்யும்போது அற்புதமான பலனை வாரி வழங்குவார். அப்போ அதுவே ரெட்ராகிரேடு வக்ரமாகி போச்சுன்னா அப்போ ஆப்போசிட்டு பலன், எதிர்மறை பலனை தரக்கூடிய நிலை. சரி, இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி எப்போ அடைகிறார் சாமி அப்படின்னா நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மாலை சுமார் மூணு இருபது நிமிடத்திற்கு சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தில் ஐப்பசி பதினெட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு சொல்லியிருக்கோம். இப்போது சிலருக்கு இந்த சனி பகவான் கெடுபலனை தருகிறார் என்று உதாரணமாக எடுத்துக்கொண்டால் கடகராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமத்தில் சனி. இப்போது சனி ரெட்ராகிரேட் ஆயிட்டார், வக்ரம் அடைஞ்சிட்டார். என்ன பலனை தருவார்? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிடலாம். அவர் முன்வீட்டு பலனை தருவார். ஏழில் இருந்தால் என்ன பலனோ அந்த பலன். ஆனால் அஷ்டமத்து சனியினுடைய பலன் கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்ல முடியும். சரி, இந்த பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கிரகங்களுடைய நிலைகளை பார்ப்போம். மற்ற கிரகங்கள் செவ்வாய் பகவான் மேஷத்தில், குரு பகவான் ரிஷபத்தில், சூரியன் புதன் சுக்கிரன் மிதுனத்தில், கேது பகவான் கன்னியில், சந்திர பகவான் விருச்சகத்தில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இப்போ இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கும் பனிரெண்டு ராசி இருக்கு இல்லையா? ஒவ்வொரு ராசிக்கும் வக்ரம் பெறும்பொழுது எப்பேற்பட்ட பலனை இந்த கிரகம் வழங்க போகிறது இந்த நூற்றி நாற்பது நாளும் அப்படின்னு பார்க்கலாம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி.
உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த கன்னி ராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி இந்த நூற்றி நாற்பது நாட்களும் பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சனி கும்பத்தில் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடையும் பொழுது என்ன பலனை தருவார்? அதாவது ஒரு கிரகம் நேர்கோட்டில் இருக்கும்பொழுது நல்ல பலனையும் வக்ரம் பெறும்பொழுது எதிர்மறையான பலன்களும் தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் யோக பாக்கியங்களை தந்து கொண்டிருந்தார். சனி ஆறில் இருந்தால் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலம், எதிரிகளே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜெ ஜெயிக்கக்கூடிய இடத்துல வெற்றி ஸ்தானத்தில் சனி பகவான் உட்கார்ந்து எல்லா வெற்றிகளையும் பெற்று கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது அதே சனி பகவான் அஞ்சு ஆறில் வக்கரம் பெறுகிறார் என்று சொன்னால் அஞ்சாம் இடத்துல இருக்காருன்னு அர்த்தம். இப்போ அஞ்சாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்போது குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் பூர்வீகத்தில் எது நடக்கணுமோ அது நடக்கும். சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலம். பூர்வீகத்தில் யாராவது உங்கள் சொத்தை ஆட்டையை போடுறதுக்கு காத்துட்ருப்பாங்க. அது சட்ட ரீதியாக நீங்கள் அணுகி அதை ஜெயிக்கக்கூடிய ஒரு நேரம் வரும். ஆனால் குலதெய்வ வழிபாடு தான் உங்களை காப்பாற்றும். இந்த சனி வக்ரம் அடைவது என்பது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். பிள்ளைகளுடைய வளர்ச்சியை பாதிக்குமா அப்படின்னா கொஞ்சம் பாதிக்கத்தான் செய்யும். டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அவங்க படிக்கிற இடத்துல ஏதாவது சில இடர்பாடுகள் வரலாம். இல்லை அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி இந்த சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன் போன்ற இனங்களில் அக்கறை காட்டாதீர்கள். பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நேரம். சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரமாக இது அப்படின்னா இல்லை. அப்போது உங்களுடைய ஏதோ பறி கொடுத்த மாதிரி ஆயிடுவீங்க. இவ்வளோ நாளாக நல்லா போச்சு, இப்போ சனி பகவான் வக்ரம் அடைந்தது உங்களுக்கு ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். அதனால் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை. சனி பகவானுடைய ஸ்லோகத்தை சொல்லுங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமைத்திரள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க என்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்ல சொல்ல பிள்ளைகளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பூர்வீகத்தில் எந்த பிரச்சனையும் வராது. குழந்தை பேறு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்லது நடக்கும். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட இடங்களில் அந்த சொத்துக்களில் ஏதாவது டிஸ்பியூட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். அஞ்சாம் இடம் குலதெய்வ வழிபாடு உங்களை காக்க வேண்டிய சூழல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த சனி பார்வை என்பது எட்டாம் இடத்தை பார்க்குறார். எட்டாம் இடத்தை சனி பார்க்குதுன்னு சொன்னால் அசிங்கம் அவமானங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். எட்டு அப்படிங்கிறது ஒரு இப்போ கரண்ட்டு பில்லு, இபிபி பில்லு வருது, ஏதோ ஒரு ஞாபகம் மருதி நீங்கள் விட்டுருவீங்க. காசு பணம் இருக்குது, கட்ட வேண்டிய நேரம் கட்ட மறந்துட்டீங்க. அப்போ என்ன ஆகும்? அதுக்கு ஃபைன் போடக்கூடிய ஒரு நிலை, பத்து ரூபா அதுக்கு ஒரு நிலை. அப்படி இது போல் சில விஷயங்கள் நீங்கள் வந்து சில சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரலாம். பெரிய லெவலில் ஒரு சில அசிங்கம் அவமானங்களும் சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். அதுவும் மற்றவங்களுக்காக நீங்கள் சிபாரிசு பண்ணுறது, கையெழுத்து போடுறது, அவங்களுக்காக நீங்கள் எதுவும் செய்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சரியில்லாத சூழல், வேண்டாம். உங்களுக்காகவே உங்களுக்காகவே நீங்கள் பிரச்சனையை சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கும்போது மற்றவங்களுக்காக நீங்கள் போயிட்டீங்கன்னு சொன்னால் இன்னும் நிறைய வாங்கி கட்டிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அசிங்கம் அவமானம் மட்டும் இல்லை, தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்கள் இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க, இல்லை மற்ற உறுப்பினர்கள், இல்லை உங்களுக்கே கூட நடக்கலாம். உடம்பு பிரச்சனை, தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கக்கூடிய சூழல் இருக்கும். எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். கடன் பிரச்சனை வம்புக்கு, அதாவது ரொம்ப நீங்கள் மறந்துடுவீங்க, அதுக்கு ஆக்சுவலி எக்ஸ்ட்ரீம் லெவலில் போய் சண்டை சச்சரவுன்னு வரும். அதுதான் ஒரு நிலை. மற்றபடி இந்த எட்டாம் இடம் அசிங்கம் அவமானத்தை சந்திக்கக்கூடிய இடமாக இருப்பதால் இந்த சனி வக்ரம் பெறும் காலம் உங்களுக்கு சரியில்லாத காலம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. செலவினங்கள் ஏற்படும், அசுப செலவு ஏற்படும். சுப செலவுன்னா சந்தோஷமாக கடன் வாங்கி செலவு பண்ணலாம். அசுப செலவு அப்படின்னு சொன்னால் திரும்பி வராது, மருத்துவ செலவு.
அதுதான் அது போன்ற செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு மூணாம் இடத்தை பார்ப்பதால் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இல்லை அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடலாம். எடுக்கின்ற முயற்சி காலதாமதமாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இருந்த போதிலும் இறுதியாக குரு பார்வை இருப்பதால் ஓரளவுக்கு நிலைமையை சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். மற்றபடி இந்த சனி வக்ரம் அடைவது உங்களுக்கு சாதகமா இல்லை பாதகமா என்று சொன்னால் நிச்சயமாக சாதகம் இல்லை. இந்த நூற்றி நாற்பது நாட்களும் பாதகமான சூழல் தான். ஆனால் குரு பாருங்க, உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு, ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குருன்ற மாதிரி குரு சூப்பராக இருக்கார், அமக்கலமாக இருக்கார். அப்போது பாக்கியமான ஒரு சூழல், எல்லாத்தையும் நல்லது நடக்கணும் அனுபவிக்கணுங்கிற ஒரு விதி இப்போது நல்லா இருக்குது. பாக்கியமான சூழல் இருக்குது. இந்த குரு பகவான் வாரி வழங்கக்கூடிய நிலையில் இருக்கிறார். தந்தை தந்தை வழி சொந்தங்களால் அனுகூலம், லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம். குரு பார்வை கோடி நன்மை. ராசியை குரு பார்க்கிறார், சூப்பருங்க. தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். சமூகத்தில் இழந்த பெயர், புகழ், அந்தஸ்து மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றபடி திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு நிலை. மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பது ஓகே. எடுக்கின்ற காரியங்கள் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் ஃபெயிலியர் ஆனாலும் செகண்ட் அட்டம்ப்ட் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை. குரு பார்வை அப்படின்னும் பொழுது சிறப்பாக இருக்கிறதால குரு அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். ஆனால் அஞ்சில் சனி இருக்கிறதாக ஒரு ஐதீகம். எந்த ஒரு பிரச்சனையும் சனி கொண்டு வருவார், அது குரு பகவான் தீர்த்து வைப்பார். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நம்ம சொன்னோம் இல்லையா, இதெல்லாம் சனி கொண்டு வருவார், இவர் குரு பகவான் தீர்த்து வைப்பார். ராகு உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதால நண்பர்கள் கூட விரோதமாக மாறக்கூடிய நிலை. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்தவரையிலையும் கணவன் மனைவி இடையே கருத்து மோதல், கருத்து வேறுபாடு, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவு, பிரச்சனை, பிரிவினை நல்லா வரும். கணவன் மனைவிக்கு சண்டை சச்சரவு நீங்கள் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க, அரவணைச்சு போங்க. விட்டு கொடுத்தால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை.
இப்போ ஏழில் ராகு இருக்கிறது மோசமான நிலை. நிச்சயமாக வந்து சமூகத்தில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியூர் வெளிநாடு போயிட்டீங்கன்னு சொன்னால் தப்பிச்சிங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உள்ளூரில் இருந்தீங்க, பிறந்த இடத்துல இருந்தீங்கன்னு சொன்னால் பிரச்சனை தான். ராகு பாதகமான சூழல், சனி பகவான் சாதகமான சூழல் இல்லை, பாதகத்தன்மை ஏற்படுத்துவார். குரு மட்டுமே சாதகமான சூழலில் இருக்கிறார். ஆதலால் இந்த நூற்றி நாற்பது நாள் சனி வக்ரம் பெறும் காலங்கள் இந்த கன்னி ராசிக்கு நிச்சயமாக பாதகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருப்பதால் சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். சனிக்கு பிரீத்தி பண்ணுங்க. மற்றபடி தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.